இந்த மாதிரி டிராஃபிக் இருக்குது.
ரெண்டு ரெண்டு பேரும் டீம் போட்டு ஆடுவோமா?
நான் மேப் மாத்து.
ஆ நானே
நல்லா இல்லை மேப்.
அதே மாதிரி தான் வேற.
டீமு.
ஆ
ஏய் ரெண்டு டீமா
ரெண்டு ரெண்டு பேர் டீமு.
ஆ
மாமனும் கருவண்டு டீமு, கவினும் வைப்பர் இவனு அவாட்டு டீமு, நானும் அரவிந்தம். ஓகேவா?
ஆ சரி.
சரி ரைட்ரா. அரவிந்த சாபு த்ரீச்சில் இல்லை, ஸ்டார்ட் ஆயிடுச்சு மேட்ச்.
ஏ இல்லை இல்லை, இது நல்லா நானு கவினு நானு கவினு கருவன்.
மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டேய்
ஏ நானு கவினு கருவன் ஒரு டீம்டா. சரியா? சரியாடா?
சரிடா.
நானு கவினு கருவன்றா.
டேய் நான் உள்ளே வரல.
மாம்சு என்ன மாம்சு இப்படி பண்றீங்க? வாடா வாடா அரவிந்த் வந்துடுறா.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் கோட் சொல்லுங்கடா.
அழுத்துறா அழுத்துறா.
ஏய் எவன்டா இந்த மேப் போட்டவன்?
ஸ்டார்ட் கோட் தெரிஞ்சா சொல்லுங்கடா.
MO3B MO3B.
போறது.
MO
Aravind no Aravind violence no.
Aravind Aravind அடி அரவிந்த்.
என்னை அடிச்சு போட்டு நீ போய்.
தொட்டா தூக்கு. அவன் வந்தான் தொட்டானா தூக்கு, பேசிக்கலாம். எவனையும் விட்டுறாத, நாம தான் ஜெயிக்கிறோம் இந்த டைம்.
டேய் என்னை எவ்வளோ போட்டான்டா பின்னாடி.
அரவிந்த்
கவினு
ஏய் வந்துட்டே இருக்கடா
மாமா வா மாமா வா
அழுத்து
அரவிந்த்.
மாமா மாமா அடி மாமா.
கவினு.
மாடல் கீடல் எவனையும் விட்டுறாத, எல்லாத்தையும் பொசி கொடு.
யோ நம்ம ஆளு உன்னி ஏதோ பிடிக்காம வந்து 9வது இடத்துல எனக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறான்டா.
வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு.
போடு மாமா, எவனை பார்த்தாலும் போடுறான் மாமா.
எங்கடா எதமா போயிட்டு இருக்கு?
மாமா நீ நான் டீம்டா மாமா, மாத்தி கீத்தி போட்டு தொலைச்சிடாத.
பாத்துரா பாருங்க பாத்து.
இல்ல
எய்ட்ஸ் வந்துட போகுது, எய்ட்ஸ் வந்துட போகுதா?
டேய் என்ன எனக்கே போடுற பாம்பு.
அரவிந்த் ஓட்ட அரவிந்த். அடற கமுத்தி விட்டு ஓட்டிட்டியே.
டேய் நீ போய் ஃப்ரெண்ட்ஸ் விடணும்னா நான் என்ன பண்றது?
டிராஃபிக்.
டேய் வருண் இங்க என்ன வராங்கடாங்கடா, எல்லாம் சுத்தி தடிக்கிறானுங்க என்ன?
பரணி நீ பாட்டுக்கு முன்னாடி போயிட்டே இரு. நீ கவினை முன்னாடி விடவே மாட்டேன்.
இப்ப எவன்டா அடிச்சது? லவ்விங் வைப்பர் பாலூட்டி.
ஓட்டும் கொக்க மொக்கம் சரியான எஸ்கேப் அரவிந்த். இந்த வீடியோ போடுறேன் பாரு யூடியூப்ல.
போடு இப்போ போடு, அடி வாங்குறதையும் போடு.
அடடா முன்னாடி போயிட்டானே.
இப்போ கொஞ்ச நாள் வாங்க பாரு, அதையும் சேர்த்து போடு.
ம் சரி பாப்போமா யார் வாங்குறாங்கன்னு. அரவிந்த் அரவிந்த் ஐயோ
டேய்
ஏ யாரா டிராபிக் குறுக்க குறுக்க.
முடிச்சு அரவிந்த், எனது முடிஞ்சு போச்சு.
என்னாச்சு?
அரவிந்த் யாரையும் முன்னாடி விட்டுறாதான், நான் போயிட்டுருக்கேன், வந்துடுறேன்.
ஏய் கவின் முன்னாடி போயிட்டான்.
நீ தானே அரவிந்த் ஹவேட்டு?
எங்க போனோம்?
அட ஹவேட் இவனா
கவுந்து போட்டு கவுந்து போயிட்டான் கவின்.
ஏய் எல்லாம் வரிசையாக நிற்கிறாங்கடா டிராஃபிக்கு.
ஓரமாக போகிறானுங்களான்னு வேறு.
என்ன டிராபிக் இவ்வளோ தூரம் நிற்குது?
ம் மயிரில் தொடுறான் நம்ம மயிரில்.
குவாஜிட் எப்படி என்னைய நீ போட்டு அடுத்த லேப் சுற்றிட்டு இருக்கிறியா நீ?
நீ எத்தனை லேப்பு?
நாலாவது.
நாலாவதா?
ம்
அஞ்சாவது போயிட்டு இருக்குடா. அரவிந்த் அங்கங்க கீழே போயிட்டு இருக்கிறீங்க, மேலே வாங்க, ரூட் மேலே இருக்கு.
ஏ இந்த மேட்ச் முடிஞ்சு போச்சுடா.
யார் ஜெயிக்கணும் முன்னாடி ஒத்துக்கிறியா?
கவினா கவுந்தியா?
ஒத்துக்கிறியாடா?
அரவிந்த் கவரா மட்டும் வச்சுருவீங்க ரேஞ்சே வேற.
ம் ரேஞ்சு மயிரில் வேற, அதோட ஓட்டணும்டா.
ஏய் ஏய் ட்ரக்கு ட்ரக்கு வழி விட்டு வழி விட்டு போ வழி விட்டு போ.
ட்ரக்கு அடியில போய் மாட்டிட்டுடா.
டக்கு ட்ரக்கு ஓரமா போ, ஓரமா போ. ஐயோ டிரைவரே ஓரமா ஓட்டியா.
ஏய் எல்லா வண்டியும் பிரிச்சுட்டு போக வேண்டியதா இருக்குடா. ரவி வந்துரு. டேய் வண்டி கமுந்து போச்சுடா.
டேய் டேய் ஓரமாக போங்கடா. டேய் டேய் யாரா அவனுங்க?
டேய் இப்போ யாரா என்ன சொல்றது?
என்னடா கேப்பில் வண்டி ஓட்ட வேண்டியதாக இருக்கு.
ஏய், மதீஷ்.
டேய்
மெதுவாடா மெதுவாடா, கொஞ்சம் மெதுவாடா. எப்போ வந்தாலும் எப்போ வந்தாலும் வருவோம்.
இந்த ஒன்று அந்த ட்ரக்குக்கு இடையில இருக்கிற கேப்பில் சொறி இருப்பேன்டா நேரம்.
ஏய், என்ன இவ்வளோ டிராஃபிக்ல இருக்கு?
ஓரமா போய் சாவுங்கடா.
ஏய் எவன்டா அவன் ட்ரக்கு? டேய் டேய் இங்கே இங்கே திரும்பி வர மெண்டல்.
அண்ணே வணக்கம்.
டேய் டேய் கார் வேற இல்லடா. டேய்
ஆடர் லாரிக்காரன்.
அவனே கனெக்ஷன் லாஸ்ட் போட்டு விடு.
ஏய், எப்படா போஜன மிதிட்டுடா.
டேய் மிந்திட்டான்டா அரவிந்த், என்னடா பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்டா நீ
ஆமா.
ஆமாம்
சூப்பராக கவினு, நான் பார்த்துக்கிறேன் மீதி போடா. இங்கே எவனையும்
அருமனை முன்னு போச்சுடா இப்போ வந்து காரு.
முந்த விடாம நான் பார்த்துக்கிறேன்.
இங்க வந்து பாரு, நான் அப்படியே ரெண்டு காருக்குள்ள கை உள்ள போட்டு போயிட்டு இருக்கேன்.
நீ இந்த பாட்டுங்க தான்டா பிடிச்சி வேலையை.
ஏய் டிராஃபிக் பாரு எவ்வளோ தூரம் நிற்கிது.
என்ன கிரேசி சீட்ரு
அரவிந்த் என்ன அரவிந்த் பண்ணுறீங்க?
ஏ பாரு கிராண்ட்ல வரான்டா. அடே ட்ரக்கு.
அரவிந்த் போயிட்டான்டா அரவிந்த்.
டேய் எனக்கு இவனுக்கு சண்டை போயிட்டு இருக்குடா.
சண்டை போயிட்டு இருக்கா தம்பி? சட்டையே இங்கே தான் இருக்கு, நீ எங்க அங்கே போயிட்டு இருக்க?
வண்டி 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 போச்சு போச்சுடா.
ஓரா டிராஃபிக்
டேய் இந்த இடத்துல வண்டி நகர கூட முடியாதாட்டிங்குது.
ஏய், போச்சது.
எல்லாம் வண்டியெல்லாம் போயிடுறா டேய்.
வழிய விட்றா.
முடிஞ்சதுடா டே, முடிஞ்சதுடா முடிஞ்சதுடா.
இது அஞ்சு பண்ண எப்படி பாரு. ஐயோ என்ன இங்கே ஒரு ஒன்று இருக்கு.
தம்பி ட்ரை பண்ணாத.
ஒட்டு மாம்சு ஓரமாக போங்கடா.
அடசை இவனை பத்தி விட்டுருந்தா கொஞ்சம் விட்டுருந்தா
பத்திட்டேன் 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 பத்திட்டேன்.
கத்திட்டுடா.
ஏய் மாமா,
பத்திட்டியா?
அரவிந்த் என்ன அரவிந்த் பண்ணிருக்க? அவன் ஆளு காணோம்.
ஏ நான் தேடு போயிட்டு இருக்கேன்டா.
டேய் வண்டி கமுந்து போச்சுடா.
அதே வண்டி கொண்டு போச்சுடா.
ஆர்டர் அரவிந்த் இப்படி போயிட்டியா?
உமால தாண்டிருவியாடானே? தாண்டிருவியாடா?
என்ன பண்றீங்க?
ஓட்டமே இல்லையா? தாண்டிருவியாடானே?
செஞ்சுட்டு இருக்காங்க என்ன வச்சு வச்சு.
டேய் இங்க நான் மூணாவது இடத்துல மாட்டிக்கிட்டு என்னென்ன என்னென்ன கஷ்டப்படக்கூடாதோ எல்லாத்தையும் பட்டு இருக்கிறேன்டா.
கொஞ்சம் மெதுவாடா.
நீ போட, நான் வண்டியை குறுக்கால போறேன்.
அரவிந்த் கடைசி லேப்படா. அரவிந்த் வாடா. அரவிந்த் எங்கடா இருக்கிற? எங்க இருந்தாலும் சரி ஓடி வந்துரு. கடைசி இதுக்கு வந்துரு. அவனை விடக்கூடாது. அவன் போயிடவே கூடாது.
ஓட்டிங் போகிறோம் கொஞ்சம் மெதுவா.
வேண்டாம் வேண்டாம், முடிஞ்சு போச்சு.
ம், நான் மாட்டிட்டு செத்து ஒரு டைம்.
ஓட்டு.
ஓரமாக போடலாம். லவட கபால்.
ஏய், அடுத்த டைம் மேப் மாத்துங்கடா. கருமாந்திரம் மேப்.
முதல்ல இதுதான் பிரச்சனையே. இது என்ன இடையில டிராஃபிக் வச்சுட்டு.
அரவிந்த் என்ன ஏரியா பிடிச்சிட்டு.
ஓ, இங்கே தான் இருக்கியா?
வின்றா அரவிந்த், நாம தான் வின்றா.
செகண்ட்
அரவிந்த், நானு, மாமன்.
நான் தான் எடுத்தேன்.
3 லேக் 4 லேக்.
நான் தான், நானு, கிரேசி,
டேய், டேப் போலடா.
மாமா, 3 பேர் ஒரு டீம். நாங்கள் தான் ஜெயித்தோம்.
ஆஹா, நான் வெளியில வந்துட்டேன்.
Winner of the match.